R.S.S கைக்கூலி அன்பில் மகேஷ் பதவி விலக வலுக்கும் கோரிக்கை. அமெரிக்காவில் சூடான CM. அரசு பள்ளிகளில் motivation speech என்ற பெயரில் நடக்கும் நிகழ்ச்சிகள் குறித்து விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. நடிகர் தாமு கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளில் பேசிய பேச்சிற்கு எதிர்ப்புகள் எழுந்தன. இந்த நிலையில் சென்னையில் உள்ள அரசு பள்ளி ஒன்றில் பத்மஸ்ரீ Mahavishnu என்பவர் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்தியுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. சென்னை அசோக் நகரில் இயங்கி வரும் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்விற்கு தற்பொழுது கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது. என்ன காரணத்தினால் எதிர்ப்பு? திருக்குறளை மேற்கோளிட்டு பாவ புண்ணியங்கள் குறித்து பேசிய பொழுது ஒரு ஆசிரியர் எழுந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். நிகழ்வில் அவர் பேசியதாவது: ஒரு சிலர் உடல் குறையுடன் பிறக்கின்றனர், சிலர் பல நோய்களுடன் பிறக்கின்றனர். இறைவன் கருணையானவர் என்றால் எல்லோரையும் ஒரே மாதிரி படைத்திருக்க வேண்டியதுதானே, ஏன் படைக்கவில்லை? ஒருவன் பணக்காரனாகவும் மற்றொருவன் ஏழையாகவும் இருக்கிறான். இது எப்படி இருக்க முடியும்? ஒருவன் கிரிமினலாகவும் மற்றொருவன் ஹீரோவாகவும் இருக்க எப்படி முடியும்? ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன செய்தீர்களோ அதை பொறுத்துதான் இந்த ஜென்மம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பேசிய பேச்சுதான் சர்ச்சையை கிளப்பியது. இந்த கருத்திற்கு ஆட்சேபம் தெரிவித்த அந்த ஆசிரியரிடம் விவாதிக்க விரும்புவதாக கூறி Mahavishnu பேசிக் கொண்டிருக்கையில் சக ஆசிரியர்கள் குறுக்கிட்டு சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டனர். பின்பு நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்தது. நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த நிகழ்ச்சியினை கருத்து மோதல் என்பதை தாண்டி ஆசிரியர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவரை அவமானப்படுத்தும் விதமாக Mahavishnu பேசியிருக்கிறார் என சமூக வலைதளங்களில் சில குறிப்பிட்ட நபர்களின் கருத்துக்களை காண முடிந்தது. திருமுருகன் காந்தி தொடங்கி தீகாவின் மதிவதனி வரை அத்தனை திராவிட சித்தாந்தம் பேசும் நபர்களும் ஒரு பக்கமாய் திரண்டனர். மொத்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களும் சர்ச்சையாக பேசிய பேச்சாளர் மாற்றுத்திறனாளி ஆசிரியருக்கு அவமானம் என உருட்டத் தொடங்கின. முடிவாக முதல்வரே இது குறித்து தனது எக்ஸ் தளத்தில் அறிவியல் வழியே முன்னேற்றத்திற்கான வழி என பொத்தாம் பொதுவாக தெரிவித்துள்ளார். இந்த பேச்சாளர் விஷ்ணு மீது பாய்ந்து கொண்டிருந்த திராவிட ஆதரவாளர்கள் அப்படியே திரும்பி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை கடித்து குதறத் தொடங்கினர். அமைச்சர் R.S.S அடிமை என்றும் இவரை உடனடியாக பதவியிலிருந்து எடுக்க வேண்டும் எனவும் போர்க்குரல்கள் எழத் தொடங்கிவிட்டன. அமெரிக்க பயணத்தில் இருக்கும் முதல்வருக்கு இது பெரும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தவே பொத்தாம் பொதுவாக ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளதாக நம்பப்படுகிறது. இப்போது பொதுவாக எழும் சில கேள்விகள். அரசு பள்ளியில் நடக்கும் ஒரு நிகழ்ச்சி கல்வி அலுவலரின் அனுமதி பெறாமலா நடந்திருக்கும்? அப்படியானால் அனுமதி கொடுத்தது யார்? உதயநிதியின் உற்ற தோழனான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மீது முதல்வர் நடவடிக்கை எடுப்பாரா? மொத்த சமூக வலைத்தள திராவிட சித்தாந்தவாதிகளும் அன்பில் மகேஷுக்கு எதிராக திரும்ப காரணம் என்ன? வள்ளுவர் மறுபிறப்பு பற்றி கூறிய கருத்து தவறா? இந்திய மரபுசார் கருத்துக்களை பள்ளிகளில் போதிப்பது தவறா? இந்த பேச்சாளர் பைபிள், குரான் ஆகிய நூல்களில் இருந்தும் கருத்துக்களை போதித்ததை எதிர்ப்பாளர்கள் யாரும் கவனிக்கவில்லையா? இந்திய சித்தாந்தத்தை பேசினாலே அவர் RSS காரர் ஆகிவிடுவாரா? பொதுவெளியில் எழுந்துள்ள இந்த கேள்விகளை உங்கள் முன் வைக்கிறோம். இது தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் பகிரலாமே.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.